Hi guys, welcome to Kavin Rabbit Farm. நம்ம வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம பண்ணைக்கு இங்கிலீஷ் பார்ட் முதல் முறையாக நம்மளுக்கு குட்டி தரப்போகுது. அதனுடைய எக்ஸ்பிளைன் தான் இந்த வீடியோ. முழுசாக பாருங்கள், அப்போ தான் நம்ம என்ன சொல்ல வரோன்னு உங்களுக்கு புரிய வரும். இங்கே பாருங்கள், இப்போ முடி எடுத்து வைக்க ஆரம்பிச்சிச்சு. நம்ம இது வந்து செமி அடல்ட்டாக நம்ம வாங்கி வந்திருந்தோம். இங்கிலீஷ் பாட்டு நம்ம பண்ணைக்கு வேணும்ன்ட்டு ரொம்ப நாளாக அது தேடி தேடி நம்மளுக்கு சென்னையில் தான் கிடைச்சது. நம்ம நண்பர் ஒருத்தர் அதை எடுத்து நம்மளுக்காக அவர் பண்ணையிலேருந்து எடுத்துன்னு வந்து தந்தார். அதனுடைய முதல் ஈத்தை இப்போ தான் எடுக்க போகுது. அதுதான் நானும் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். எந்த குட்டி போட போகுது, ஒரு இங்கிலீஷ் பாட்டும் வருமா இல்லாட்டி எதுனா வேறு எதுனா கலந்து வருமானு ஒரு எதிர்பார்ப்புலேயே இருக்கேன். இது எந்த குட்டி போடுறதுன்னு நான் அப்டேட் கொடுக்குறேன். இன்றைக்கி இல்லாட்டி நாளைக்கு போட்டுடும். எனக்கு அந்தளவுக்கு முடி எடுத்து வச்சிருக்கு. கண்டிப்பாக இன்றைக்கி இல்லாட்டி நாளைக்கு போட்டுடும். அதாவது இது 18ஆம் தேதி தான் மேட் பண்ணது. அது ஒரு நாள் ரெண்டு நாள் கொஞ்சம் டிஃபர் ஆகலாம். பட் ஆனால் இந்த ஒரு 3 டேஸில் கண்டிப்பாக போட்டுடும். இதை பற்றி நான் அப்டேட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.